ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ மணி வந்து ஒம்பதஞ்சு ஆகுது. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி நான் வந்து டெடி பேர் தோசை தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன சின்ன பாப்பாவான்னு கேட்கலாம். அது கரெக்டு தான். வயசான பிறகு எல்லாருமே சின்ன குழந்தை தானே. இந்த மாதிரி ஒரு ஆசையாக டெடி பேர் தோசை பண்ணியிருக்கேன். அதுவும் ஆனியன்லாம் போட்டு குழிப்பணியாரம் ஊற்றின அதே தோசை மாவை கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி இது வந்து சுண்டக்காய் பருப்பு பொடி மேலே போட்டிருக்கேன். நீங்கள் மிளகா பொடி போடுறதுக்கு பதில் இந்த மாதிரி சுண்டக்காய் பருப்பு பொடி சேர்த்து நம்மளும் செய்யலாம். முடியாதவங்க இந்த மாதிரி கடைகளில் வாங்கிக்கோங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. வயிற்றில் இருக்க பூச்சி எல்லாருக்குமே நல்லது. சுகர் இருக்கவங்க மிளகா பொடி கூட மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் போட்டிங்கன்னா தெரியாமல் சாப்பிட்டுடுவாங்க. இது எனக்கு டெடி பேர் தோசை. அடுத்து இந்த இங்கே வந்துட்டு என்னோடய பொண்ணுக்கு ஒரு தோசை, அவ்வளோதான். இதுக்கு என்ன சைட் டிஷ் பார்க்கலாம். இங்கே வந்து டெடி பேர் சுண்டைக்காய் பருப்பு பொடி போட்டு தோசை, ஆனியன் போட்டு ஊத்தப்பம் மாதிரி சின்ன சின்னதாக ஊத்தப்பம்னு வச்சுக்கோங்களேன். தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட். நீங்களும் உங்கள் வீட்டில் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி ஒன்றரை ஆகுது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, சண்டே. பெருசாக சமையல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து நான் வந்து நேற்று வந்து மட்டன் சாப்பிட்டதுனால நான் வந்துட்டு இன்றைக்கி கொஞ்சம் எல்லாத்தையும் கம்மி பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலை இருந்தது காலையில் டிஃபன் பண்ணிவிட்டு. இது பார்த்திங்களா தெரியுதா? நான் வந்து ஆன்லைனில் வந்து இந்த மாதிரி ஒரு ரேக் வந்து முந்நூற்றம்பது ரூபான்னு ஆர்டர் பண்ணலான்னு இருந்தேன். டூ டயர் ரேக்கு. அப்புறம் யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு கடைசியில் என்ன பண்ணிட்டேன், எனக்கு ஒரு ஐடியா தோணிடுச்சு. இது மாதிரி ஒரு ரெண்டு இருக்குது என்கிட்ட, பார்த்தீங்களா தெரியும். ஒன்று கீழே வச்சு ஒன்று வந்து நிமித்தி போட்டிருக்கேன். ஒன்று கவுத்தி போட்டு ஒன்று நிமித்தி போட்டுட்டு ரெண்டும் சறுக்காமல் இருக்கிறதுக்கு இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கயிறு கட்டிட்டேன், வந்து மூலைக்கு ஒரு கயிறு கட்டிட்டேன். நல்லா க்ரிப்பாக நிற்கிது, கீழே சாயவே இல்லை. இப்போ எனக்கு தேவையானது பார்த்திங்கன்னா மேலே ஆயில் ஐட்டம்லாம் வச்சுக்கிறதுக்காக நெய் அதெல்லாம் வேணும், மிளகாப்பொடி, இட்லி மிளகாப்பொடி, அப்புறம் ஆயில் என்னென்ன ஆயில் இருக்கோ அதெல்லாம் வச்சுருக்கேன். அப்புறமா இங்கே வந்துட்டு காய்ச்சின எண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்கு இங்கே ஒரு பீங்கான் கப்பு வச்சுருக்கேன். இது சன்ஃப்ளவர் ஆயில், இது வந்து ஜிஞ்சிலி ஆயில் நல்லெண்ணெய். இது வந்து தோசை சப்பாத்தி ஊற்றுறதுக்காக இதில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அங்கே வந்து விளக்கெண்ணெய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது உள்ளே வந்துட்டு இது துடைக்கிறது, அது ஒரு பாட்டிலில் வச்சுருக்கேன். இது வந்து பெப்பர் அண்டு திருவி போடுறது இது வச்சுருக்கேன். இது வந்து இட்லி மிளகா பொடி வச்சுருக்கேன். அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுண்டைக்காய் பருப்பு பொடி சாத்துலேயோ இல்லை இதுலேயோ போட்டு சாப்பிட்லாம். அது வாங்கி வச்சுருக்கேன். அதுவுமே இந்த இடத்துல வச்சுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு கரெக்டாக இருக்குது. என்ன ஒரே ஒரு இதில் ஒரு ஃபால்ட்டுன்னு பார்த்திங்கன்னா இந்த கீழே வந்து இது வரைக்கும் தான் காலை வைக்க முடியும். நான் இது இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த கார்னரில் வச்சுன்னு எக்கி தான் எடுக்கணும். ஓகே பரவாயில்லன்னு விட்டேன். இங்கே பக்கத்தில் வச்சாலாம் என்ன பிசுக்காகுது. சரி சமைக்கும் போது தானே பார்த்து போய் எடுத்து வச்சிங்கன்னா நான் அப்படி வச்சுட்டேன். அதெல்லாம் அந்த வேலையெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்ததுனால இது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு மிளகாப்பொடி, பூண்டு மிளகாப்பொடி, அதுவுமே அப்படி வச்சுட்டேன்னா டக்குன்னு எடுத்துக்கலாம். இப்படி நானே வந்து ஐடியா போட்டு இது பண்ணிட்டேன். ஏன்னா அது அது இப்படி வாங்கினாலும் அது காசு கொடுத்து கொஞ்சம் வேஸ்ட்டு மாதிரி தோணுச்சு. இங்கே அஞ்சரை பாக்ஸில் வந்து கடுகு மிளகு சீரகம் போட்டது பாக்ஸ் ஒன்று. இது வந்து மிளகாத்தூள் எல்லா பொடியெல்லாம் போட்டு வச்சுருக்கிறது, எல்லா மிளகாத்தூளும் அது வச்சுருக்கேன். இப்படி இழுத்துட்டு நான் வந்து சமைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் திறந்து. அதுக்கு அப்படி வச்சுக்கிட்டேன். ரெண்டுக்கும் எனக்கு கண்டிப்பாக தேவை. அடுத்து வந்து இங்கே வந்து டேபிள் சால்ட்டை வச்சுக்கிட்டேன். இங்கே வந்து கல் உப்பு, இதை எப்போவுமே எடுப்போம் இல்லையா, அதனால தான். இவன் இப்போ சமையல் முடிஞ்சிடுச்சு, அதனால பரவாயில்ல, தள்ளி கூட வச்சுக்கலாம். சமையல் பண்ணுறப்ப எடுத்து வெளியே வச்சுப்பேன். பார்த்திங்களா இந்த மாதிரி நான் நீட்டாக நான் அரேஞ்ச் பண்ணி மூலையில் வச்சுட்டேன். காசு செலவில்லாத இருக்கிற பொருளே வச்சுட்டு இதுவும் நான் ஆன்லைனில் மீஷோவில் வாங்கினது தான். அடுத்து இங்கே வந்து இந்த ட்ரேயில் வந்து எறும்பு வருதுன்னு இந்த ட்ரேவை தான் நிமித்தி வச்சு தண்ணி ஊற்றி அதில் சமைச்ச சாப்பாடை வச்சுருந்தேன். ஏன்னா அதில் எறும்பு வருது. இப்போ என்ன பண்ணிட்டேன், இதுதான் எண்ணெய் வச்சுருக்க வச்சுருந்தது, அதை மாற்றி பிளாஸ்டிக் இது இதுக்குள்ளே பாருங்கள் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் தெரியுதா? இது உள்ளே வச்சு தான் சமைச்சு உள்ளே வச்சுட்டோம்னா எறும்பு வராமல் இருக்கும். நானே ஐடியா போட்டு அதை வச்சுக்கிட்டேன். ஓகேவா? இப்போ நான் வந்து சாதம் வடித்து வச்சுருக்கேன். அடுத்து என்ன பண்ணுறேன்னா பார்த்தீங்களா, இங்கே சாப்பாடு போட்டிருக்கேன். அடுத்து வந்து இங்கே மாம்பழம் ஒரு கொட்டையில் முக்கால் பாகம் எடுத்துக்கிட்டு கொத்தமல்லி நல்லா துவையல் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே மோர் வந்து அடித்து வச்சுருக்கேன். இப்போ என்ன சாப்பிட போகிறேன்? இப்போ வந்து சாப்பாடு போட்டு கொண்டு வந்துட்டேன். இங்கே வந்து இந்த சுண்டைக்காய் பருப்பு பொடி போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் வச்சு போட்டு சாப்பிட்டு எடுத்து வந்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம காய்கறி குழம்பு செய்யாத அன்றைக்கி இந்த மாதிரி பொடி ஏதாவது நம்ம வாங்கி வச்சு சாப்பிட்டோம் வச்சுங்களேன், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நம்ம எப்போ டெய்லி சாப்பிட்டாலுமே நல்லது. முடியலன்னா இந்த மாதிரி டைமில் நம்ம கொஞ்சம் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நான் தான் சாப்பிட போகிறேன். என்ன இந்த ஒரு சமையலுக்கு இவ்வளோ ஒரு இவ்வளோ கவரை அப்படி அப்படி மைண்ட் வாஷில் நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு கேட்குது. இருந்தாலும் ஒரு நாள் இப்படி சாப்பிட்றது வழக்கம் தான். இப்போ அப்படி தான் பண்ணுறேன். சாப்பிட்டாப்போமா? சுண்டைக்காய் பருப்பு பொடி மாதிரி இல்லை இது. கசக்கு ஏன் சொல்கிறேன்னா கசப்பு வந்து லேசாக தான் இருக்குது, ஒன்றும் தெரியல. பசங்க கூட சாப்பிட்லாம், சின்ன குழந்தைங்க கூட கொடுக்கலாம். நீங்கள் இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு கூட ரொம்பவே நல்லா நெய் விட்டு கொடுங்க, நல்லெண்ணெய் விட்டு கொடுங்க. வயிற்றில் இருக்க பூச்சி எல்லாமே கண்டிப்பாக ஒழியும். ஏன்னா சுண்டைக்காவாக சாப்பிடும்போது யாரும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பொடி வாங்கி வச்சு சாப்பிட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சாப்பிட்டு சொல்கிறேன். இப்போ வந்து கொத்தமல்லி துவையல் போட்டு பிசைஞ்சிருக்கேன். வெறுமனே நிறைய கொத்தமல்லி, ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும்தான் போட்டேன். ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு, புளி, பச்சை மிளகா வச்சேன். ரெண்டு பத்து தேங்காய் வச்சேன். உங்களுக்கு இஷ்டம் இல்லைனா தேங்காய் விட்டுடுங்க. அப்புறம் கா இது கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு வறுத்து வச்சு பெருங்காயம் போட்டு அரைச்சி அரைச்சாச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
அப்புறம் வந்து துவையல் சாதம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மோர் ஊற்றி வச்சு துவையலை வச்சு சாப்பிட்டு முடிக்க வேண்டியதான். இதுக்கடையில் இன்னொன்னே காமிச்சிடுறேன். இங்கே பார்த்தீங்களா, மீஷோவில் வந்து இந்த ஸ்டிக்கர் வாங்கியிருக்கேன். அதான் வந்து ஒட்டுறது அந்த ஆணி ஸ்க்ரூ இதுக்கு ஆணி அடிக்கிறதுக்கு பதில் வாலில் வாலுக்கு தெரியுதா பாருங்கள். இந்த மாடலில் ஒரு பத்து, இந்த மாடலில் ஒரு பத்து. அதாவது வந்து இந்த உப்பு மாதிரி வருதுல்ல, இந்த டைப்பில் ஒரு பத்து, மொத்தம் இருபது வந்து தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கலாம் தாராளமாக. இதை வந்து நீங்கள் வந்து tiles, kitchen tiles, bathroom tiles, wooden இடம் உட்டு அதிலலாம் நல்லா சூப்பராக ஒட்டுது. அதெல்லாம் நைன்ட்டி எயிட் ருபீஸ் தான். அது வாங்கினேன், இப்போ தான் வந்து மிச்சம். ஓகே, இந்த சாப்பாடை நம்ம சாப்பிட்டு முடிச்சிடுவோம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே என்ன லன்ச் அப்படிங்கிறத க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த ஊக்கு தான் பத்து பத்து தான். இப்போ தான் வந்து கவுண்ட் பண்ணுறேன் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்ருக்கேன். கரெக்டாக ஒரு சிலர் வந்து ரெண்டு ரெண்டு இல்லாமலாம் இருக்குது, ரிசீவ் ஆகுது அப்படிலாம் போட்டிருக்காங்க. பட் எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஃபால்ட்டுமே வரல, பரவாயில்ல. ஆனால் இந்த ஊக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கேன், ரொம்பவே நல்லா இருந்திருக்குது. அதுக்காக தான் திருப்பி செகண்ட் டைம் இதை ஆர்டர் போட்டிருக்கேன். இந்த ஊக்கு வந்து நான் இனிமேல் தான் ட்ரை பண்ணணும், எப்படி இருக்குன்னு தெரியாது. பட் ஸ்டிக்கர் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் ஓகேவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இது ரெண்டுமே சேர்த்து தான் வந்து உங்களுக்கு காம்போவாக வந்து நைன்ட்டி எயிட் ருபீஸ் வந்து டுவெண்ட்டி இது வால் ஹூக்கு. இது வந்து சூப்பராக எல்லா இடத்துலையும் நம்ம ஒட்டிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு வெயிட்டு தாங்கும், ரொம்ப தான். ஓகேங்களா? Okay, thank you friends.